வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. அன்று வியாழக்கிழமை காலை, மறுநாள் பொழுது விடிந்தால் வெள்ளிக்கிழமை. வரப்போகும் விவாகத்தையொட்டி விசேஷ சடங்குகள் நடத்த இருந்த சுபதினம். நோயாளியை பரிசோதித்துவிட்டு வெளியே வந்த டாக்டர் மிகவும் வியாக்குலமடைந்தவராக தென்பட்டார். வைத்தியர் என்பதை விட அவரை பசுபதி ஐயரின் நண்பர் என்றேதான் கூற வேண்டும். பல வருடங்கள் அவர் பசுபதி ஐயருடன் நெருங்கி பழகி இருந்தவர். நண்பரின் உடல்நிலை அபாயமாகிவிட்டது என்ற உண்மையை உணர்ந்த அவர் கவலை கொண்டது இயற்கையே. அறையை விட்டு வெளியே வந்த அவரது முகத்தை கண்ணுற்ற தர்மாம்பாளுக்கு திக்கென்றிருந்தது. வெந்நீர் சொம்பை கையில் தாங்கிக் கொண்டு நின்ற தேவகியின் கரங்கள் பயத்தினால் நடுங்கின. அதை கீழே சட்டென வைத்துவிட்டு டாக்டரின் முகத்தை ஆவலுடன் பார்த்தாள். அவரது வாயில் நின்று வார்த்தைகள் எதுவும் வருமுன் கரை காணாத திகிலில் அவளது உள்ளம் பதறியது. ஆனால் டாக்டர் அவர்களிடம் எதுவும் கூறவில்லை. ஆதரவுடன் ஈஸ்வரன் தோளை மெல்ல தொட்ட அவர் கண்களால் ஏதோ சமிஞை செய்தார். பதில் கூறாமல் அவரை பின்தொடர்ந்து வராந்தாவின் மறுகோடியை அடைந்தான் ஈஸ்வரன். தர்மாம்பாளும் தேவகியும் இடத்தில் நின்று அலை அசையாது அந்த திக்கையே பார்த்து கொண்டு கவலையுடன் நின்றனர். ஈஸ்வரன், நான் உண்மையை சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது. உன் பொருட்டு நான் மிகவும் வருந்துகிறேன். பசுபதி ஐயருக்கு உடல்நிலை மிக அபாயகரமாகி விட்டது என்றார் சாந்தமாக டாக்டர். நெஞ்சிலே பொங்கி எழுந்த துக்கத்தை அடக்கி கொண்டு அப்படி என்றால் என்று வினவினான் ஈஸ்வரன். பசுபதி ஐயர் நம்மை விட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பிரிந்து கொண்டிருக்கிறார். நேற்றைய சாயங்காலம் வரை நான் நம்பிக்கை இழக்காமல் இழக்காமல் இருந்தேன். ஆனால் இன்று காலை நோய் வேறு கோணத்தில் திரும்பியிருக்கிறது. இனி வைத்தியனால் ஆகக்கூடியது ஒன்றுமில்லை என்று பெருமூச்சுடன் நிறுத்தினார் டாக்டர். கைப்பிடி சுவர் அருகிலிருந்த தூணை ஆதாரமாக பிடித்து கொண்ட ஈஸ்வரன் துயரம் மேலோங்கியவனாக பிரமை பிடித்து நின்று விட்டான். ஈஸ்வரா, இது சமயம் நீ தைரியத்தை இழக்கக்கூடாது. எப்பொழுது பசுபதி ஐயர் நோயாளி என்று படுத்த படுக்கையாகி விட்டாரோ அன்றிலிருந்தே நாம் எதிர்பார்த்த விஷயம்தான் இது. ஒரு நாளைக்கு இல்லாவிடில் ஒரு நாளைக்கு இது நடக்க வேண்டியது. உன் தாயாருக்கும் மற்றவர்களுக்கும் தேர்தல் கூறுவதற்கு நீதான் இச்சமயம் கலங்காமல் இருக்க வேண்டும் என்று ஆறுதல் கூறிய டாக்டர் ஈஸ்வரன் தோள் மீது தமது கரத்தை அன்புடன் வைத்து கொண்டார். இனி செய்யக்கூடியது ஒன்றுமே இல்லையா என்று துக்கத்துடன் திணறியபடி கேட்டான் ஈஸ்வரன். உயிரை மீட்கும் மருந்து என்று உலகிலே ஒன்றுமில்லை. நம்மால் முடிந்தவரை எல்லாம் செய்தாகிவிட்டது. உடலில் உள்ள முக்கிய உறுப்புகள் அளவுக்கு மீறி சோர்வடைந்து ஒவ்வொன்றாக வேலையை நிறுத்தி கொண்டிருக்கிறேன். நாம் என்னதான் செய்ய முடியும்? காலையில் இருக்கும் அவருடைய தேக நிலையை பார்த்தால் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட தாழாது போலிருக்கிறது. மனதை கலங்க விடாது தைரியமாக இரு. சுற்றத்தார்கள் இவர் ஏனும் வரவழைக்க வேண்டுமானால் இதுதான் உற்ற சமயம். சீக்கிரம் அழைத்து விடு, நான் மறுபடியும் வந்து பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு மெல்ல நடந்து கீழே சென்றார் டாக்டர்.
வைத்தியரை வாயில் வரை கூட சென்று வழி அனுப்பிவிட்டு மாடி அறை பக்கம் வந்த ஈஸ்வரன் எதிர்நோக்கி கொண்டு நின்ற தர்மாம்பாள், டாக்டர் என்ன சொன்னார்? உண்மையை சொல்லு, எனக்கு உடம்பை என்னவோ பண்ணுகிறது என்று நெஞ்சம் தழக்க வினவியபடி அருகில் இருந்த சோபா ஒன்றின் மீது சொப்பென உடலும் மனமும் சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டாள். அப்பாவுக்கு உடம்பு அதிகமாகிவிட்டது. இன்றைய பொழுது முழுவதும் போனால்தான் நிச்சயமாக சொல்ல முடியும் என்கிறார் டாக்டர் என்று கூறிய தனையன் தாயின் சோகம் படிந்த முகத்தை காண சகியாது ஜன்னல் பக்கம் திரும்பினான். உம் என்று அடி வயிற்றிலிருந்து பீறிட்டெழுந்த விம்மல் ஒலியை கேட்டு மறுபுறம் திரும்பிய அவன் மனம் அந்த காட்சியை கண்டு பச்சதாபித்து பச்சதாபத்தினால் நொந்து உருகி போயிற்று. வெயிலிலே துவண்டு மா வாடி போனதொரு பசுங்கொடியைப் போல் சுவரின் மீது சோர்ந்து சாய்ந்து கொண்டிருந்த தேவகி கரங்களில் முகத்தை பதித்து கொண்டு நெஞ்சு வெடித்து விடும் போல் விம்மி அழுது கொண்டிருந்தாள். உலகிலே தன் மீது சிறிது அன்புடன் இருந்த அந்த ஒரு ஆத்மாவும் சில மணி நேரங்களில் தன்னை விட்டு பிரிந்து சென்று விடும் என்று அறிந்ததில் ஏற்பட்ட அவளது துயரத்தின் அளவை ஒரு ஒருவராலும் ஊகிக்க முடியாது. உலகமே சூனியமாக்கி இருண்டு விட்டதை போன்று தனிமையின் பயங்கரம் அவளது நெஞ்சை சுக்கல் சுக்கலாக பிளந்து கொண்டிருந்தது. தேவகி, இப்படி எல்லோரும் அழ ஆரம்பித்தால் முடிவு என்ன? கண்களை துடைத்து கொண்டு கீழே போய் வேலையை கவனிப்போ என்று அன்புடன் ஈஸ்வரன் கடிந்து கொண்டான். அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்ட தேவகி அதற்கு மேல் அங்கே நிற்கவே இல்லை. மின்னலை போன்ற வேகத்தில் மாடிப்படிகளை கடந்து வேகமாக கீழே ஓடி சென்ற அவள் கண்ணீரும் கம்பளையுமாக சமையல் அறைக்குள் வந்து நின்றாள். என்ன தேவகி, என்ன என வியப்புடன் கேட்ட சௌபாக்கியம் கையில் பிடித்திருந்த கரண்டியை கீழே போட்டுவிட்டு ஆவலுடன் முன்னோக்கி வந்தாள். துக்கத்தில் தேவகியால் அதிகம் பேச முடியவில்லை. மாமா இனி பிழைக்க மாட்டாராம் என்று முடிக்காமல் விக்கியபடி தரை மீது உட்கார்ந்து விட்டாள். என்ன என்று திகைப்புடன் கூறிய சௌபாக்கியம் ஒரு கணம் செயலற்று நின்று விட்டாள். சாவு என்ற வார்த்தைக்கு ஒரு தனி மகிமை இருக்கத்தான் இருக்கிறது. எத்தனை கடின சித்தர்களையும் அந்த வார்த்தை ஒரு வினாடி ஸ்தம்பிக்க செய்ய தவறுவதே இல்லை. வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களினால் கடினமாயிருந்த சௌபாக்கியத்தின் இருதயம் கூட அதை கேட்டதும் கொஞ்சம் நெகிழ்ந்து கொடுத்தது. ஐயோ பாவம், தங்கமான மனுஷராச்சே, அவருக்கு பகவான் இன்னும் கொஞ்சம் ஆயுசை கொடுத்திருக்கப்படாதா என்று சூழ் கொட்டி கொண்டே அடுப்பிலே பொங்கிக் கொண்டிருந்த பால் பாத்திரத்தை கீழே இறக்கி வைத்தாள். பிறகு திடீரென்று நினைத்து கொண்டவள் போல், நான் சொல்ல வேண்டாம் என்றுதான் இருந்தேன். நேற்று ராத்திரி இங்கே வேலை செய்துவிட்டு வீட்டுக்கு போறச்ச ரொம்ப நாழியாயிடுத்தல்லவா? அப்போ நம்ம பங்களா வாசலிலே ஒரு நாய் ஊளையிட்டு அழுது கொண்டிருந்தது. எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது. சொல்றாளே நாய் அழக்கூடாதுன்னு, அது சரியாகத்தான் இருக்குது என்று விரக்தியாக கூறிவிட்டு மேலே தொடர்ந்தாற்போல், நல்ல பெண் அவள் மகாராஜி, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மாமனாரை உருட்டி கொண்டு வருகிறாளே, பேஷ், பெண் ஜாதகம் ரொம்ப யோக ஜாதகம்தான் என்று முகத்தை குலுக்கிய சௌபாக்கியம் கிரிஜாவின் மீது அவளுக்கு அது சமயம் ஏற்பட்ட வெறுப்பை எடுத்து காண்பிப்பது போன்று வெண்கல பானையை தூக்கி டனார் என்று பலத்த ஓசையுடன் அடுப்பின் மீது வைத்தாள். பொங்கி எழுந்த துக்கம் தாளாது தர்மாம்பாள் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தாள். தானே அழுது ஓய்ந்தாலொழிய அவளது துக்கம் தணியாது என்று உணர்ந்த ஈஸ்வரன் அவளை தனியே ஹாலில் விட்டுவிட்டு தனது அறைக்குள் சென்று விட்டான். ஜன்னல் வழியே வானவெளியை உற்று பார்த்தான். அவன் விடிந்து கொஞ்ச நாழிகையேதான் ஆகியிருந்தது. அதற்குள் கோடை சூரியன் தனது கொடுமை மிகுந்த கிரணங்களை வீசிக்கொண்டு தனது உக்கிர பவனிக்கு கிளம்பி விட்டிருந்தான். சொல் என்று முகத்தின் மீது வந்து தாக்கிய கதிரவனின் கிரணங்களை பொருட்படுத்தாது துயரமே வடிவாக நின்று கொண்டிருந்தான் ஈஸ்வரன். முந்தைய நாள் இரவு பசுபதி ஐயர் அவனுடன் அந்தரங்கமாக எவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்தார். தந்தையின் அந்திம காலம் சமீபத்திருந்ததை அவன் அப்பொழுது கொஞ்சமும் உணரவே இல்லை. சிரமத்துடன் மூச்சு விட்டு கொண்டிருந்தார். எனினும் அவர் முகம் தெளிவாகத்தான் இருந்தது. இரவு தூங்கும் முன் அவரை பரிசோதனை செய்த டாக்டருக்கு அப்பொழுது அவர் தேக நிலையை பற்றி அதிருப்தியாக எதுவும் கூற முடியவில்லை. தந்தை அப்பொழுது கூறிய விஷயங்கள் யாவும் உணர்ச்சி வசத்திலே பேசப்பட்டவை என்றுதான் அவன் கருதினான். ஆனால் அவைகள்தான் இறுதி மொழிகள் என்பதை அவன் நினைக்கும் பொழுது துக்கம் அவனது நெஞ்சை பலமாக அமுக்கியது. இரவு பன்னிரண்டு மணி இருக்கும். படுக்கை கொள்ளாத ஈஸ்வரன் தந்தையின் அறைக்குள் எட்டி பார்த்தான். யாரது? ஈஸ்வரனா? வாப்பா, உன்னைதான் கூப்பிட வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். நீயே வந்து விட்டாய் என்று அழைத்தார் பசுபதி ஐயர். தூங்கவில்லை அப்பா, என்ன வேணும் என்ற அன்புடன் வினவியபடி விளக்கை ஏற்றிவிட்டு படுக்கை அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டான் ஈஸ்வரன். கண்களை இறுக மூடிக்கொண்டு படுத்திருந்த அவர் தனது தளர்ந்த வலது கரத்தினால் தன்னை அணிந்த கரங்களை பற்றி கொண்டு வெகு நேரம் பேசாது இருந்தார். அது சமயம் அவரது மனத்திலே நிகழ்ந்து கொண்டிருந்த உணர்ச்சி போராட்டங்களின் சாயையை அவரது நலிந்த வதனத்தையே ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தான் ஈஸ்வரன். என் சுயநினைவு இருக்கும்பொழுது இதை சொல்லிவிடத்தான் உன்னை அழைத்தேன். என்னுடைய உயில் பக்கத்து அறை இரும்பு பெட்டியில் இருக்கிறது. என் காரியங்கள் நடந்த பத்தாவது தினம் அதை பார்த்து அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்பது என் விருப்பம் என்றார் சாவதானமாக அவர். என்னப்பா, அதையெல்லாம் பற்றி இப்பொழுது யோசனை என்ன என்று வியாக்குலமிக்கவனாக கடிந்து கொண்டான் அவன். நீ உன்னை வேண்டுமானால் ஏமாற்றிக்கொள், ஆனால் நான் என்னை ஏமாற்றிக்கொள்ள போவதில்லை. இதுதான் என் கடைசி படுக்கை. அதை நான் அறிவேன் ஈஸ்வரா. நோயாளியாக படுத்திருந்த எனக்கு வாழ்க்கை அலுத்துவிட்டது. இதுவரை நான் சாவை இப்படி எதிர்கொண்டு அழைத்ததே இல்லை. ஆனால் அன்றைய இரவு அந்த சம்பவத்திற்கு பிறகு எனக்கு வாழ்க்கையிலே இருந்த கொஞ்ச நஞ்ச ஆசையும் இட்டு போயிற்று. என் கண் முன்னே என் கற்பனை கோட்டை தகர்ந்து பொடியாக முன்னே இதை விட்டு போய்விட்டால் போதும் என்று இருக்கிறது என்று நிதானமாக பேசிய அவரது வார்த்தைகள் கிணற்றுக்குள்ளிருந்து ஒலிப்பதை போன்று மெல்ல கேட்டன. அவரது உள்ளத்தை வருத்திய துன்பத்தின் ஆழத்தை உணர்ந்து மனம் கசிந்து போன ஈஸ்வரன், அண்ணன் தம்பி சண்டைகள் உலகத்தில் சகஜம்தானே அப்பா. ஜெயராமனுக்கு கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருப்பதை தவிர வேறு என்ன நடந்துவிட்டது? நீங்கள் வீணாக மனதை அலட்டிக் கொள்கிறீர்கள் என்று தேர்தல் கூறினான். சாதாரண சண்டைதான். ஆனாலும் உங்கள் உள்ளத்திலே ஒருவர் மேல் எத்தனை துவேஷம் கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு இந்த அத்தாட்சி ஒன்றே போதாதா? ஒரே பெற்றோர்களுக்கு பிறந்து ஒரே வீட்டில் ஒன்றாக வளரும் உங்களுக்குள் எத்தனை பகை! எனக்கு பின் ஏற்பட போகிற அலங்கோலத்தின் ஒரு சிறு ஆரம்பத்தை அன்றைய இரவு கண்ணால் கண்டேன். என் மனம் பெரிய அதிர்ச்சியை அடைந்துவிட்டது. வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்களுக்கும் மேற்கொண்ட சிரமங்களுக்கும் முடிவு இதுதானா என்று எண்ணும் பொழுது என்று நிறுத்தினார். மிஸ் மூச்சு விட முடியாது. தந்தையின் துயரம் தன் மனதை பெரிதும் பாதித்தது எனினும் வெளியே காட்டிக்கொள்ளாமல், அப்பா, என்னவெல்லாமோ நினைத்து கொண்டு தூங்காது உடம்பை அலட்டிக் கொள்கிறீர்கள், போதும் இந்த பேச்சு என்று அன்புடன் கடிந்து கொண்டான் பிள்ளை. இங்கிருந்து நீ எழுந்து போகும் முன் கடைசியாக உன்னிடம் நான் கேட்டுக்கொள்ள வேண்டியது ஒன்று இருக்கிறது ஈஸ்வரா. சில தினங்களுக்கு முன்புதான் முன்புதான் அந்த உயிலை எழுதினேன். அது சரிதான் சரிதானா என்று ஒரு சந்தேகம் சில நாட்களாக என் மனதை அரித்து கொண்டிருந்தது. அன்றைய இரவு சம்பவத்திற்கு பிறகு அது நியாயம்தான் என்று எனக்கு படுகிறது. அதில் கண்டிருக்கும் சரத்துகளின்படி என் சொத்து விநியோகிக்கப்பட வேண்டும். முதலில் படிக்கும்பொழுது நான் பாரபட்சமாக இருந்ததாக உங்களுக்கெல்லாம் ஒரு பிரமை ஏற்படலாம். ஆனால் நான் உங்கள் ஒருவருக்கும் அதில் துரோகம் செய்யவில்லை என்பதை ஆராய்ந்து பார்த்தால் அறிவீர்கள் என்று கூறி விட்டு சிறிது நேரம் பேசாதிருந்தார். ஈஸ்வரன் மௌனமாக இருப்பதை உணர்ந்த அவர் தொடர்ந்தாற்போல், சந்துருவை பற்றி நான் என்னவெல்லாம எண்ணியிருந்தேன். அவன் தயதாட்சியமற்றதொரு மூர்க்கனாக மாறிவிட்டது எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஜெயராமனை பற்றி நான் ஒன்றுமே சொல்ல தயாராயில்லை. பிடிவாதக்காரனாகவும் துர்க்குணம் நிறைந்தவனாகவும் சிறு பிராயத்திலிருந்தே வளர்ந்து விட்டான். தற்பொழுது இந்த நிலையில் என் நம்பிக்கையெல்லாம் உன்னிடம்தான் இருக்கிறது. இந்த குடும்பத்தில் புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்கிறவன் நீ ஒருவன்தான். சந்துருவும் ஜெயராமனும் ஒன்றாக வாழ்வது இனி சாத்தியமானதல்ல. சந்துரு கெட்டிக்காரன், எப்படியோ பிழைத்து கொண்டு விடுவான். ஜெயராமன் வெறும் முரணன், அவ்வளவுதான். வெகுளி, உலகம் தெரியாதவன். அவனை நினைக்கும் பொழுதுதான் என் மனம் என்று மூச்சு திணறிய பசுபதி ஐயர் இருமிக் கொண்டு எழுந்து சாய்ந்த வாக்கில் படுக்கையில் உட்கார்ந்தார். ஈஸ்வரன் நெஞ்சை துக்கம் பிடித்து கொண்டது. அவன் பதிலளிக்கும் முன், ஜெயராமனை கைவிட்டு விடாதே ஈஸ்வரா. அவனுக்கு தொழில் அனுபவம் வரும் வரை கொஞ்சம் காலமாவது அவனுக்கு உதவி செய். பாவம் குழந்தை, அவன் என்ன கண்டான் என்று கூறிய பசுபதி ஐயர் பச்சிளம் குழந்தையைப் போன்று தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார்.
தந்தையின் வருத்தத்தை காண சகியாத ஈஸ்வரன் மனமிளகி போய் அவரது கண்ணீரை கையினால் துடைத்து விட்டு கொண்டே, அப்பா, இப்படி பேசிக்கொண்டே போனால் உடம்பிற்கு பலகீனம் அதிகமாக ஏற்படும், போதும் தூங்குங்கள் என்றான் அதட்டியபடி. ஆனால் பசுபதி ஐயர் அத்துடன் நின்றுவிடவில்லை. அடுத்தபடியாக உன் தாயாரின் பிரச்சனை. அவள் மட்டும் என்ன யவன மங்கையா? என்னை விட சில வயதுகளே சிறியவள். எனக்கு பின் தனிமையையும் வயோதிகத்தையும் அதிகம் உணர்ந்து தவிக்கப் போகிறாள் பேதை. சந்துருவிடமோ ஜெயராமனிடமோ ஜெயராமனிடமோ அவள் அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்க்க முடியாது. குற்றம் நிறைந்தவள், துர்க்குணங்கள் பலவற்றிற்கும் இருப்பிடம் என்றாலும் ஈஸ்வரா, அவள் உன் தாயார். அவளை நீ ஒரு பொழுதும் புறக்கணிக்கவே கூடாது. அவளது கடைசி காலம் வரை சந்தோஷமாக வைத்திருப்பதாக எனக்கு நீ வாக்கு கொடுக்க வேண்டும். அப்படி உன் வாயால் ஒப்புக்கொண்டால் என் ஆத்மா சாந்தியுடன் இங்கிருந்து பிரிந்து செல்லும் என்றார் துக்கத்தினால் தடைப்பட்ட குரலில் அவர். கண்களில் படர்ந்து நின்ற கண்ணீரை சமாளித்து கொண்ட ஈஸ்வரன், அப்பா, சத்தியமாக அம்மாவை நான் வைத்து காப்பாற்றுவேன், அதை பற்றி கவலையே வேண்டாம் என்று உணர்ச்சி பொங்க கூறிவிட்டு தந்தையின் முகத்திலே அரும்பி நின்ற வியர்வையை துடைத்து விட்டான். பசுபதி ஐயர் சோகம் நிறைந்ததொரு புன்னகை செய்தார். இன்னமும் ஒரு வேண்டுகோள் ஈஸ்வரா, இது அந்த பெண் தேவகியை பற்றியது. சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட படாதிருக்கும்படி அவளுக்கு ஏதோ செய்திருக்கிறேன் என்றாலும் எனக்கு பின் அவள் மனித சகாயமே இன்றி அனாதையாக்கி விடுவாள் என்று சொல்ல தேவையில்லை. அவள் மனதிற்கு உகந்த ஒரு கணவனை தேடி அவளுக்கு மணம் செய்வித்து அவளை நல்ல நிலையிலே கொண்டு விடுவது உன்னுடைய கடமை. நீ அமெரிக்காவிலிருந்து வருவதற்குள் தேவகியை பற்றி நான் பல பல பலவெல்லாம் கனவுகள் கண்டு கொண்டிருந்தேன். ஆனால் கடவுளின் கிருபை வேறு விதமாக இருந்தது. இந்த சமயத்தில் நான் வேறு எதை பற்றியும் பேசுவதில் பயனே இல்லை. எனக்கு பின் நீதான் தேவகியை கவனித்து கொள்ள வேண்டும். ஆதரவற்ற அந்த குழந்தையை கைவிட்டால் எனக்கு தான் மகா பாவம் என்று கூறிய பசுபதி ஐயர் அவன் முகத்தை ஆவலுடன் பார்த்தார். நீங்கள் இவைகளை பற்றி கவலையே பட வேண்டாமோ? அண்ணா, அம்மா இவர்களை காக்க வேண்டியது என் கடமை. தேவகியை பற்றி எனக்கு சொல்ல வேண்டியதில்லை அப்பா. இந்த வீட்டில் எங்களுடன் வளர்ந்த அவள் மீது எனக்கு தனியான வாத்சல்யம் எப்பொழுதுமே உண்டு. அவளை சந்தோஷமாக மணம் செய்து கொடுப்பது என் பொறுப்பு என்றான் திடமான குரலில். பசுபதி ஐயர் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. ஆனாலும் அறையை விட்டு வெளியே வந்த ஈஸ்வரன் புரிந்து கொள்வான் என்ற நிலையில் அவர் அந்த வார்த்தையை கூறாது முடித்தார். அவனும் அதை புரிந்து கொண்டாலும் புரியாதவன் போலவே பதில் அளித்தான். கிரிஜாவுக்கும் உனக்கும் நிகழ்வதாக இருக்கும் இந்த கல்யாணம் மட்டும் தேவகிக்கும் உனக்கும் நடக்கப் போகும் திருமணமாக இருந்தால் நான் அமைதியுடன் உலகிலிருந்து விடுதலை அடைவேன் என்பதுதான் பசுபதி ஐயரின் கண்களிலே பிரதிபலித்த உள்ளத்து அவா. தந்தை கூறாமலே அவரது உள்ள ஆவலை அறிந்து கொண்ட தனையன் மனவெழுச்சி மிக அடைந்தவனாக அன்றிரவு படுக்கை மீது தூங்காமலேயே புரண்டு கொண்டிருந்தான். மனத்தை அலட்டும் பலவித சம்பாஷணையினால் தான் ஒருவேளை மறுநாள் காலை தந்தையின் உடல்நிலை க்ஷீணமடைந்து விட்டதோ என பலவாறு எண்ணி ஐயுற்ற ஈஸ்வரன் ஜன்னலில் நின்று திரும்பி பார்த்தான். வாயிற்படியில் வந்து நின்ற தர்மாம்பாள், ஈஸ்வரா, பேசாமல் இருக்கிறாயே, சந்துருவுக்கு தந்தி கொடுக்க வேண்டாமா என்று வருத்தத்துடன் வினவினாள். சந்துரு என்ற பெயர் ஈஸ்வரன் மனதிலே அடங்கி போயிருந்த கோபத்திற்கு தூபம் போட்டது போல் இருந்தது. தந்தியா? தந்தி எதற்கமா? அயோக்கியனாய் அப்பாவுக்கு இப்படி வந்ததற்கு அந்த அற்பபாதர் தான் காரணம். உடம்பு சரியில்லையே, எப்படி இருக்கிறதோ என்று அவனுக்கே தோன்றினால் வரட்டும். நீ அவனை வருந்தி அழைக்க தேவையில்லை. பேசாமல் போய் உன் காரியத்தை கவனி என்று எரிந்து விழுந்துவிட்டு கீழே சென்றான். அன்று பகல் முழுவதும் பசுபதி ஐயரின் உடல்நிலையில் அபிவிருத்தி ஏற்படவில்லை. அவரது போக்கில் நேரம் செல்ல செல்ல தடை ஏற்பட ஆரம்பித்தது. தன்னை சுற்றிலும் கவலையுடன் சூழ்ந்து கொண்டிருப்பவர்களை அடிக்கொரு தடவை ஆராய்ந்து பார்த்து பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். பகல் இரண்டு மணிக்கு கண்களை மீண்டும் திறந்து பார்த்தார் பசுபதி ஐயர். சஞ்சலத்துடன் அறை முழுவதும் ஒரு தடவை சுற்றி வந்த அவரது பார்வை அருகில் நின்ற ஈஸ்வரன் முகத்தில் வந்து நின்றது. சந்துரு, அவனை கூப்பிடு, பார்க்க வேண்டும். எங்கே அந்த குழந்தை மைதிலி என்று சிரமத்துடன் அவர் கூறிய வார்த்தை அங்கிருந்த யாவரையும் திடுக்கிட செய்தது. தர்மாம்பாள் கலக்கத்துடன் ஈஸ்வரன் நிமிர்ந்து பார்த்தாள். சந்துரு தனது செய்கைக்காக மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறான். அவனுக்கு உங்களை பார்க்க வெட்கமாக இருப்பதனால் என ஈஸ்வரன் மேல சமாதானம் கூறுமுன் குறுக்கிட்ட பசுபதி ஐயர், ஏதோ தவறி நடந்து கொண்டு விட்டான். அவனும் என் குழந்தை தானே, எனக்கு ஒன்றும் அவன் மேல் கோபம் இல்லை. வரச்சொல் போ. எல்லோரும் இன்று மட்டும் என் அருகில் ஒன்றாக இருங்கள் என்றார் தழுதழுத்த குரலில். இதோ கூப்பிடுகிறேன் என்று சமாதானம் கூறிய தர்மாம்பாள், ஈஸ்வரா, நான் சொன்னேனே, கேட்டாயா? அவரே சொல்றார் பார். சந்துருவை ட்ரங்காலில் சீக்கிரம் கூப்பிடு, எப்படியாவது வந்து சேரட்டும் என்று கண்ணீரை துடைத்து கொண்டு உத்தரவிட்டாள். ட்ரங்காலில் அவனை கூப்பிடுகிறேன், பிறகு உன் பாடு நீயே பேசிக்கொள் அம்மா என விரக்தியாக பதிலளித்த ஈஸ்வரன் சந்திரசேகர் நின்றிருந்த விலாசத்தை தேட ஆரம்பித்தான். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மைதிலியின் குரல் தர்மாம்பாளின் காதுகளில் வந்து விழுந்தது. உடனே நீயும் சந்துருவும் புறப்படுங்கோ, இங்கே அப்பாவுக்கு உடம்பு ரொம்ப அதிகமாயிருக்கு என்று தர்மாம்பாள் உரத்த குரலில் கூறினாள். அவர் சிநேகிதருடன் எங்கேயோ புறப்பட்டு போய்விட்டார். வர எத்தனை நாழியாகுமோ? நான் அவரை சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு வருகிறேன் அம்மா என்று பதிலளித்த மைதிலியின் குரலில் சிறிதளவாவது பச்சு பச்சதாபமோ இரக்கமோ தென்படவில்லை. கர்ப்பிணி பெண்ணை இழுத்து கொண்டு மூர்க்கத்தனமாக புறப்பட்டு விட்டானே என மைதிலியை பற்றி கவலைப்பட்டது எவ்வளவு உயர்த்தமான செய்கை என அப்போதுதான் அவள் அறிய நேர்ந்தது. என்னம்மா, உன் நாட்டு பெண் என்ன சொல்கிறாள் என ஈஸ்வரன் கேட்டான். நாட்டு பெண் காட்டிய அசிரத்தையை தன் சிறிய பிள்ளையிடம் ஒப்புக்கொள்ள மனமில்லாத தர்மாம்பாள் உடனே புறப்பட்டு வருகிறேன் என்றாள். ராத்திரி வண்டிக்கு வந்தாலும் வருவார்கள் என்றாள் பதிலுக்கு. பசுபதி ஐயர் அறைக்குள் வந்து ஒரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்ட தர்மாம்பாள் தன்னை சுற்றிலும் ஒரு முறை திரும்பி பார்த்து கொண்டாள். யாவரும் துயரம் தோய்ந்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தனர். பயங்கரமானதொரு இருள் தன்னை மட்டும் சூழ்ந்து கொண்டு தன்னை நோக்கி விரைந்து வருவதை போன்று ஒரு பிரம்மை அவளுக்கு ஏற்பட்டது. மன அதிர்ச்சியும் கிலியும் அடைந்த அவள் திடுக்கிட்டு மெய் சிலிர்த்து எழுந்து நின்றாள். என்னம்மா என்று ஆவலுடன் ஓடி வந்த ஈஸ்வரன் கரங்களை பிடித்து கொண்டு தள்ளாடி கொண்டு வராந்தாவில் வந்து அவன் மீது சாய்ந்து கொண்டாள். என்னம்மா என்று பதறினான் மகன். எனக்கு பயமாக இருக்கிறது, என்னை பிடித்துக்கொள் என்று தர்மாம்பாளின் உடல் விடவிடவென்று நடுங்கிக் கொண்டிருந்தது.